பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikai dot com இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். கொண்டாடுவோம் பண்டிகைகளை. இந்த வரிசையில இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது ரதசப்தமி. இது பிப்ரவரி பதினாறாம் தேதி, அதாவது மாசி மாதம் நான்காம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வரவிருக்கிறது. இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ரதசப்தமி அப்படிங்கிறது சூரிய பகவானின் பிறந்த நாளை கொண்டாடும் தினம். suryajayanthi, மாக் ஜெயந்தி, மகா ஜெயந்தி இப்படிலாம் பல பெயர்களில் இந்தியா எங்கிலும் வழங்கப்படுற இந்த சூரிய பகவான் அவதரித்த தினமாக இது கொண்டாடப்படுகிறது. சூரிய பகவான் கஷ்யப முனிவருக்கும் அதிதி அப்படிங்கிற பத்தினிக்கும் பிறந்தவர். இந்த சூரியனின் சுழற்சி இருக்கு பார்த்தீங்களா? சூரியன்கிறவர் உங்களுக்கே தெரியும், விஞ்ஞானபூர்வமாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் சரி சூரிய பகவான் கிரகங்களின் தலைவன், சூரிய குடும்பத்தின் தலைவன், சோலார் சிஸ்டமுடைய மெயினான மத்திய பகுதியில் இருக்கிறவர் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சூரிய பகவானின் சுழற்சி நம்ம பூமி பூமத்திய ரேகை இருக்கு பார்த்தீங்களா? பூமத்திய ரேகைக்கு தெற்கு புறமாக சஞ்சரித்து கொண்டிருந்த சூரிய பகவான் நகர்ந்து வடக்கு புறமாக சஞ்சரிக்க ஆரம்பிக்கும் தினம் இந்த ரதசப்தமி. சப்தமி அப்படின்னா ஏழாம் பிறை, ஏழாவது திதி. மாசி மாதம் வளர்ப்பிறை ஏழாம் திதி அன்று இந்த ரதசப்தமி நிகழ்கிறது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் நமக்கு வந்து வியாழக்கிழமையே மத்தியானமே கூட சப்தமிங்கிறது வந்துட்டாலும் கூட வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்தில் சப்தமி இருக்கிறது அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை தான் இது கொண்டாடப்பட வேண்டும். காலையில் ஐந்து பதினேழிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இந்த ரதசப்தமியின் கோர் முக்கியமான டைம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தென் புலத்திலிருந்து தென் கோளத்திலிருந்து வட கோளத்திற்கு இந்த சூரிய பகவான் நகரும் நேரம் அது. இந்த நேரத்தில் நாம் அனைவரும் குளிப்பது ரொம்ப நல்ல பலனை தரும். சூரிய பகவானுக்கான வழிபாடாக அது ஐதீகமாகிறது. இது வந்து இந்தியாவெங்கிலும் கொண்டாடப்படுகிறது. மகாராஷ்டிரா, ஒரிசா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் இது கொண்டாடப்படுகிறது. மாக் ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி suryajayanthi அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நாளில் வந்து எப்படி குளிக்கிறது அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில மாநிலங்கள்ல ஐதீகம் உண்டு. அது என்னன்னா, தலையிலும் தோளிலும் எருக்க இலைகளை வைத்து கொண்டு குளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
அதில் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய சமித்து இலை வந்து எருக்க இலை. நம்ம இந்த எருக்க இலைக்கு மருத்துவர்களிடம் கேட்டிங்கனாக்கா, அதாவது வந்து இந்த மூலிகை வைத்தியர்கள் இந்த மாதிரி மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, எருக்கம் பாலுக்கு புண்ணை ஆற்றும் சக்தி உண்டு. எருக்க இலையை வாட்டி புண்ணு மேலே போடுவாங்க, இல்லை எருக்க இலையை புண்ணில் வைப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து மூலிகை வைத்தியர் வைத்தியர்கள் பின்பற்றக்கூடிய வழக்கங்கள். எருக்க இலையிலிருந்து வரும் தண்ணீர் நம்ம உடம்புல படும் பொழுது அந்த தண்ணீர் வந்து நம்முடைய சருமத்தை பளபளப்பாகவும் அந்த சருமத்தில் இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்க்கும் தன்மையதாகவும் ஆகும். இந்த தினம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரதசப்தமி இருக்கு இல்லையா, இந்த நாளிலிருந்து சூரியனுடைய வெப்பம் வந்து படிப்படியாக அதிகரித்து கோடை காலத்துக்குள்ள நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். அதனால தான் வசந்த காலத்தின் முதல் நாள் அப்படின்னு இந்த ரதசப்தமியை கொண்டாடுறாங்க. சில இடங்கள்ல வாசல்ல வந்து தேர் மாதிரி கோலம் போடுவாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பானையில பால் காய்ச்சுவாங்க. இதுக்கு ரொம்பவே அதிக முக்கியத்துவம் என்னன்னா, சூரியனின் அருளை நாம் பெற வேண்டும், அடுத்து வரவிருக்கும் கோடை நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப மெயின். பல கோவில்கள்லையும் இதை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நாம் வந்து சில பேர் வந்து மு இறந்து போன முன்னோர்களுக்கு திதி கொடுப்பார்கள், வழிபாடு செய்வார்கள். இந்த தினத்தில் விரதம் இருப்பது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். சூரிய பகவானுக்காக விரதம் இருப்பார்கள். வெறும் கோதுமை பண்டங்கள் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கிற மாநிலங்களும் உண்டு. இந்த நாளில் எல்லா கோவில்கள்லையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டாலும் திருப்பதி கோவிலில் இதை வந்து சின்ன பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். பிரம்மோற்சவங்கிறது தான் வருடம் முழுக்கும் கொண்டாடப்படுற விசேஷங்கள்லேயும் ரொம்ப பெரிய விசேஷம்னு நம்ம திருப்பதியில் சொல்லுவோம். இது சின்ன பிரம்மோற்சவம் ஏன் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒரே நாளில் திருப்பதி பெருமாள் ஏழு வாகனங்களில் காட்சி தரப்போகிறார். அதாவது வந்து சந்திரபிரபை, சூரிய பிரபை, முத்துப்பந்தல், கருட வாகனம் அப்படின்ற இந்த மாதிரி சொல்லிகிட்டே போனோன்னா உங்களுக்கே தெரியும் ஏழு வகை வாகனங்கள் தி திருப்பதியில் என்ன முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். ஏழு வாகனங்கள் அவர் எழுந்தருள்வார். திருச்சானூர் தாயாருக்கும் இதே மாதிரியான விசேஷம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நாளில் ரொம்ப ரொம்ப இதுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, பீஷ்மர் மகாபாரதத்தில் பீஷ்மருக்கு ஒரு வரம் இருந்தது. நீங்கள் வந்து எந்த எப்போ வேணாலும் நீங்கள் விரும்பின நேரத்தில் உங்கள் உயிரை நீங்கள் விடலாம் அப்படின்னு. அம்பு படுக்கையில் அவர் படுத்துட்டு இருந்த பொழுது இந்த உத்தராயண புண்ணிய காலத்துக்காக அவர் காத்துட்டு இருந்தார். தட்சிணாயனம்னா தென்பகுதியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்திலிருந்து வடபகுதிக்கு சூரியன் சஞ்சரிக்கட்டும் அப்படின்னு காத்துன்றது இந்த சப்தமி. சில பேர் சப்தமிக்கு அடுத்த நாள் அவர் உயிர் நீத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சப்தமி என்று உயிர் நீத்தார் அப்படின்னு ஒரு சில பாடபேதங்கள் இருந்தாலும் கூட இந்த ரதசப்தமிக்கு அத்தனை ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஸோ இந்த ரதசப்தமி அன்னைக்கு காலையில் நாம் இந்த எருக்கையிலை வைத்தோ வைக்காமலோ அவரவர்களுடைய வழக்கப்படி குளித்து எப்படி செய்தாலும் சூரிய பகவானை வழிபட்டு நம்முடைய பாவங்கள் நீங்கவும், நம்முடைய முன்னோர்களை வழிபடவும், நம் சந்ததியினர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கவும், நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், ரொம்ப நிறைய செல்வம், நோயற்ற வாழ்வு, குடும்பத்தில் குதூகலம் மாதிரியான ஏராளமான நன்மைகளை நமக்கு இந்த ரதசப்தமி வழிபாடு கொடுக்கிறது. இதை நாம் எல்லோருமே சூரிய பகவானை வழிபட்டு ரொம்ப நல்ல பலன்களை அடையணும். மீண்டும் அடுத்த கொண்டாடுவோம் பண்டிகைகளை நிகழ்ச்சியில் உங்களை அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.